எல்லோருக்கும் நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் அம்பாளின் ஸ்வரூபமானது ஹேமாம்பிகா. ஹேமாம்பிகா தேவியை வழிபடும் செயல் மிகவும் எளிதும் அவர் அனைவரும் அணுகக்கூடிய ஒரு தாயுமானவர். ஹேமாம்பிகா கோவிலானது பாலக்காடு, கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோயிலானது வேதம் மற்றும் தந்திர முறைப்படி நடத்தப்படும் பல வாழி வழிபாட்டு முறைகளுடன் அமைக்கப்பட்ட ஒரு கோவிலாகும். அதனாலேயே பக்தர்கள் அந்த கோயிலில் சென்று வழிபடும் போது அவர்களது உடலும் கோயிலும் இடையே ஒரு தத்துவ ரீதியான ஒரு தொடர்பு ஏற்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இது வந்து மனதிலும் உடல் அளவிலும் ஒரு ஆன்மீக அதிர்வுகளை உருவாக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஹேமாம்பிகா கோயிலானது பாலக்காடு நகரிலிருந்து மலம்புழா அணைக்கு செல்லும் பாதையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் வந்து ஏமூர் பகவதி கோவில் அல்லது கைப்பாதி அம்பலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டு கைகள் என்ற தனிப்பட்ட உருவத்தில் இங்கே அம்பாள் காட்சியளிக்கிறார். இது இந்தியாவில் தெய்வத்தின் உருவம் இரு கைகளை மட்டும் கொண்டமைந்த ஒரே ஒரு கோவிலாகும். சுருக்கமாக இந்த கோயிலின் வரலாறு கொஞ்சம் சொல்லுகிறேன். இந்த கோயிலானது முதல்ல கரிமலா என்ற ஒரு குன்று மேலே இருந்ததாக சொல்லப்படுகிறது. எல்லா பக்தர்களுக்கும் அந்த ம மலை இல்லைன்னா குன்று ஏற முடியல முடியவில்லை என்றதுனால முதிராம் குன்னு என்ற ஒரு இடத்துக்காக அது சங்கராச்சாரியரால் ஒன்பதாவது செஞ்சுரியில் மாற்றப்பட்டது. ஒரு முதியவர் அகத்தே தரா என்ற ஒரு இடத்திலிருந்து அம்பாளை தரிசிக்கிறதுக்காக தினமும் போய் கொண்டிருந்தார். அவருக்கு ரொம்பவும் வயதாகி நடக்க முடியாத ஒரு காலம் வர அம்பாளிடம் அவளை தரிசனம் பண்ண ஏதாவது வழி பண்ண கேட்டுக்கொண்டார். அம்பாளும் அவருடைய கனவில் வந்து, உன்னுடைய வீட்டிற்கு பக பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தில் சென்று பாரு என்று சொல்லி மறைந்து விடுகிறாள். அந்த முதியவர் குளத்தில் தேடி பார்த்தால் இரண்டு கைகள் மட்டும் கிடைத்தன. ஆனால் அந்த கைகளை அவர் பிடித்த உடனே அது கல்லால் கல்லாக மாறிவிட்டது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில்தான் கல்லை குளங்கரா என்ற இடத்தின் பெயர் வந்தது. அங்கு இந்த கோவிலும் அமைந்துள்ளது. தேவி முழுமையாக தோன்றி முடிவதற்குள் அவர் கைப்பற்றினதனால் இக்கோயிலில் தேவியின் கைகள் வந்து கர்ப்பகிரகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் ஆதிசங்கராச்சாரியர் தினசரி வழிபாட்டுகளை கிரமப்படுத்தினார். அதன்படி ஒரு நாளில் மூன்று வடிவங்களில் தேவி வருகிறார். காலை சரஸ்வதி, நண்பகலில் லக்ஷ்மி, மாலையில் துர்கா வடிவிலும் காட்சியளிக்கிறாள்.
திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுகின்றன. கிரக தரிசனத்தின் பாதகங்களை நீக்க ஏமூர் பகவதி அம்மனுக்கு விழா நடத்துவது நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. திதிகளில் அஷ்டமி மிகவும் புண்ணிய நாளாக கொண்டாடப்படுகிறது. கோயிலில் தினசரி பூஜை நேரங்கள் காலை ஐந்து மணி முதல் பதினொன்றரை மணி வரையிலும், மாலையில் அஞ்சு மணி முதல் எட்டரை மணி வரையிலும் நடைபெறும். ஹேமாம்பிகா தேவி சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். மேலும் அவர் கலை மற்றும் இசையின் தெய்வமாக, மூகாம்பிகா கோயில் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் கலையின் அம்ச சரஸ்வதியின் அம்சமாக கருதப்படுகிறார். இந்த ஹேமாம்பிகா தேவி வழிபாட்டு ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அது தாந்திரீகமான ஒரு வழிபாட்டு முறையாகவும் கருதப்படுகிறதுனால் எல்லா விதமான ஏவல், பில்லி, சூன்யம், துஷ்ட தேவதைகளால் வரும் துன்பங்களிலிருந்து ஹேமாம்பிகா தேவி வழிபாடு விடுவிக்கிறது, பக்தர்களை விடுவிக்கிறது. அதே மாதிரி கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்க இந்த கோயிலில் வந்து வழிபடலாம். முக்கியமாக தீய சக்திகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள விரும்பும் ஏவரும் ஹேமாம்பிகா தேவியை வழிபடலாம். சௌந்தரிய லஹரியில் உள்ள ஸ்லோகங்களை படிப்பதன் மூலம் ஹேமாம்பிகா தேவியின் ஆசியும் ஆசிகள் பெறலாம். ஆடி மாதத்தின் போது அம்பாளை வந்து தரிசிப்பது ரொம்பவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் வந்து ஆடி மாதம் நடக்கும் அன்னதானத்தில் நீங்கள் கலந்தீர்களானால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏற்பட்ட எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சப்த ஜென்ம கிருதம் பாபம், ஏழு ஜென்மமாக செய்து வைத்திருக்கிற பாபங்கள், கர்ம பலங்கள் எல்லாம் வந்து இந்த கோவிலில் வந்து ஆடி மாதம் நீங்கள் தரிசனம் பண்ணி அன்னதானத்தில் கலந்து கொண்டீர்களானால் விலகப்படும், அது விலக்கப்படும் என்று நம்புகிறது நம்பப்படுகிறது. கற்கிடகத்தின் துர்கடத்தை மாற்றுகிறதுக்கு துர்கதி நாசினி ஹேமாம்பிகா சரணம் என்றுதான் அந்த கோயிலில் கோயிலை பற்றி சொல்லும் பொழுது ஞாபகம் வருது. ஆடி மாதம், கர்க்கிடக மாதம் என்றால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய துர்கதி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்குவதற்கு துர்கதி நாசினியாக இருக்கக்கூடிய துர்காதேவியான துர்காதேவியின் வடிவமான ஹேமாம்பிகா தேவியே சரணம் என்று சொல்கிறார்கள். இந்த முப்பத்தி ரெண்டு நாமாக்களை சொல்லும் ஏதொருவனுடைய கஷ்டங்களும் நீக்கப்படும், எந்த விதமான ஆபத்திலிருந்தும் அவன் மீட்கப்படுவான் என்று இந்த ஹேமாம்பிகா தேவி வந்து பிரதிஜை செய்கிறாள். இந்த முப்பத்தி ரெண்டு நாமத்தை நான் இன்னொரு வீடியோ அதை பற்றி செய்கிறேன். இங்கே பல விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வழிபாடு செய்யலாம். உதாரணமாக அப்பம் நிவேத்தியம் வந்து ஆரோக்கியத்துக்கு, அதே மாதிரி அஷ்டோத்திர அர்ச்சனை வந்து பிரச்சனைகளிலிருந்து மீட்க, பகவத் சேவை வந்து கவலையிலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் மீட்கப்பட்டு சௌபாகியத்தை தரக்கூடியது. பிரம்ம ரக்ஷச பூஜைன்னு ஒன்று செய்யப்படுகிறது. இங்கே வந்து இடம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, இல்லை நாட்காலிகளான மிருகங்களை சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட பிரம்மரக்ஷச பூஜை செய்யப்படுகிறது. சந்தன சார்த்து என்பது தோல் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது. சதுஷதம் என்று சொல்லப்படும் ஒரு வழிபாடு வந்து ஒரு சௌபாகியமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பக்தனுக்கு அளிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எக்கச்சக்கமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றது. உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எந்த வழிபாடு வேணுமானாலும் நீங்கள் இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணி செய்து கொள்ளலாம். முக்கியமாக அன்னை ஹேமாம்பிகா என்ற பெயரை தவிர அம்பிகா என்றாலே அம்மா, கௌரி கௌரி என்றால் தங்க நிறமுடையவள், ஷியாமா என்றால் கருப்பு நிறமுடையவள், பவானி உலகத்துக்கே வந்து அம்மாவாக விளங்குபவள், பைரவி ரொம்பவும் உக்ரரூபியானவள், காளி கருப்பு நிறமுடையவள், அதே மாதிரி காலத்தை அழிக்கிறவள், அதே மாதிரி மகாதேவி என்று எல்லா பேரிலுமே ஹேமாம்பிகா தேவி அழைக்கப்படுகிறாள். இருந்தாலும் முக்கியமாக துர்காவின் ஒரு அம்சமாகத்தான் ஹேமாம்பிகா தேவியை கருதப்படுகிறது. அதிலேயுமே வனதுர்கையாக இவள் கருதப்படுகிறாள். வனம் என்பது காடு. காடுகளில் ஆராதிக்கப்பட்ட முதன்மை தெய்வம் துர்கா. வனவாசிகளையும் மிருகங்களிலிருந்தும் மற்ற தீய சக்திகளிலிருந்தும் பாதுகாக்க வனதுர்கா தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். இது பயத்தை நீக்கும் வடிவம் என்று கருதப்படுகிறது. துர்கா தேவியின் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வடிவமாகும் வனதுர்கா. வனதுர்கா மகாமந்திரம் பல தரப்பட்ட துர்பாகியங்களையும் பரிகரிக்க, கெட்ட விஷயங்களை நீக்க உதவுகிறது. ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு துன்பங்களிலிருந்து இம்மந்திரம் தொடர்ந்து நமக்கு புனிதம் அளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இங்கே வந்து இந்த வனதுர்கா தேவியை வழிபட்டால், ஹேமாம்பிகா தேவியை வழிபட்டால் உங்களுடைய ஏழு சக்கரங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிளாக்கும் வந்து நீக்கப்பட்டு சீராக உடலும் பிராண பிராணனும் சீராக இயங்கும் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். இந்த கோயிலுக்கு நேராக எதிர்த்தா போல வந்து ஒரு சிவன் கோயிலும் இருக்கிறது. அதை மிஸ் பண்ணாம தரிசனம் பண்ண வேண்டும். இந்த இரண்டு கோவிலும் தரிசனம் பண்ணிட்டு வர பக்தனுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் வராது. அப்படி வந்தாலுமே அவனுக்கு அதை பய பயமில்லாமல் அவனுக்கு அதை எதிர்கொள்ள, அந்த சேலஞ்சை வந்து எதிர்கொள்ள கூடின ஒரு மன தேக ஆரோக்கியம் கிடைக்கும் என்று புராணம் சொல்லுகிறது. பிரபலமான நிறைய பேர் வந்து பல விதமான துறைகளிலிருந்து அம்பாளை தரிசனம் பண்ண தினமும் வருகிறார்கள்.
இந்த கோவில் அவ்வளோ விசேஷப்பட்ட ஒரு அமூல்யமான ஒரு அபூர்வமான கோவில். அது சங்கராச்சாரியர் தரிசனம் பண்ணி அவர் வந்து வடிவமைக்கப்பட்ட பூஜா தந்திர விதி பிரகாரம் நடைபெறுகிற ஒரு கோவில். அதனால் எல்லோரும் இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். துர்காதேவி அம்சமாக இருக்கக்கூடிய இந்த ஹேமாம்பிகா தேவியை வந்து தரிசனம் பண்ணி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த ஹேமாம்பிகா தேவியின் முக்கியமாக சொல்லப்படும் அந்த முப்பத்தி ரெண்டு துர்கா தேவி நாமங்கள், அதை சொல்லுகிற எவனுக்கும் எந்த விதமான தடைகள், குறைகள், பிரச்சனைகள் எதுவுமே வாழ்க்கையில் வராது என்றே சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வாழ்வில் சுகமும் பாதுகாப்பும் அம்பாளால் துர்காதேவி வழங்கு வழங்குவாள் என்றும் புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக ரோக, ரிண, சத்ரு, பில்லி சூன்யத்திலிருந்தும் கிரகதோஷம் போன்ற கஷ்டங்களிலிருந்தும் ஒரு பக்தனை விடுவிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த முப்பத்தி ரெண்டு நாமாக்கள். நோய், வறுமை, எதிரிகள், மன அழுத்தம், குடும்ப சிரமங்கள், தீய சக்தி இதையெல்லாம் நீக்கும் வல்லமை கொண்டது இந்த நாமங்கள். இந்த நாமங்களை பற்றி விரிவாக உடனே ஒரு வீடியோ செய்கிறேன். இந்த ஹேமாம்பிகா கோவிலை நீங்கள் சேர்ந்து தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுடைய அனுபவம் என்னது என்று கமெண்டாக குறிப்பிடுங்கள். இன்னும் பயனுள்ள ஒரு தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம், நன்றி.